கல்லூரி மாணவர்களுக்கு ரூபாய் ஐம்பதாயிரம் கல்வி அலுவலர்களுக்கு பறந்த முக்கிய உத்தரவு, உடனே விண்ணப்பியுங்கள். உயர்கல்வி பயில விரும்பும் மாணவர்களுக்கு உதவித்தொகையாக வழங்கப்படும் ரூபாய் ஐம்பதாயிரம் யார் பெறலாம், யார் விண்ணப்பிக்கலாம் என்பது குறித்தும் எப்போது விண்ணப்பிக்கலாம் என்பது குறித்து விவரங்களை இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். தமிழக பள்ளி கல்வி இயக்குனர் கண்ணப்பன் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்களுக்கு அனுப்பியுள்ள கடிதத்தில், அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பணிபுரியும் ஓய்வு பெற்ற பணியில இருக்கும்போது இறந்த ஆசிரியர்களுடைய குழந்தைகள் மற்றும் தொழிற்கல்வி ஆசிரியர்களுடைய குழந்தைகளுக்கு இணைப்பு ஒன்றில் குறிப்பிட்டுள்ள நிபந்தனைகளைப்படி அதன் அடிப்படையில் உயர்கல்வி பயில்வதற்கு கல்வி கட்டண தொகை, டியூஷன் ஃபீஸ், தொழிற்கல்வி பட்டப்படிப்பு பயில கல்வி நிறுவனங்களால் நிர்ணயிக்கப்படும் உயர்கல்வி கட்டண தொகை அல்லது ரூபாய் ஐம்பதாயிரம் இதில் எது குறைவோ அத்தொகை மற்றும் தொழிற்கல்வி பட்டப்படிப்பு பயில கல்வி நிறுவனங்களால் நிர்ணயிக்கப்படும் கல்வி கட்டண தொகை அல்லது பதினைந்தாயிரத்தில் எது குறைவோ அத்தொகை துசிய ஆசிரியர் நல நிதியில் வைப்பீடு செய்யப்பட்டுள்ள தொகையிலிருந்து பெறப்படும் வட்டி தொகையிலிருந்து உயர்கல்வி கட்டண தொகையை வழங்கப்பட வேண்டும் என்று ஆணையும் வழங்கப்பட்டுள்ளது. மேலும் எனவே Tamilnadu தேசிய ஆசிரியர் நல நிதியிலிருந்து தொழில்நுட்ப கல்வி பட்டப்படிப்பு மற்றும் பட்டய படிப்பு பயிலும் ஆசிரியர்களுடைய குழந்தைகளுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டிற்கு படிப்புத் தொகை வழங்கிட தெரிவிக்கப்பட்டுள்ள பார்வைகள் கண்ட அரசாணை நகல் மற்றும் படிவம் இத்துடன் இணைத்து அனுப்பி வைக்கப்படுகிறது. இத்தகவலை தங்கள் ஆளுகைக்குட்பட்ட அனைத்து ஆவு அலுவலர்களுக்கும் அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கும் உடனடியாக அனுப்பி சுற்றறிக்கை மூலம் ஆசிரியர் ஆசிரியைகளுக்கு தெரிவிக்க நடவடிக்கை மேற்கொள்ளுமாறு அனைத்து முதன்மை கல்வி அலுவலர்களுக்கும் மற்றும் மாவட்ட கல்வி அலுவலர்களுக்கும் மேற்கொள்ளப்படுகின்றனர். இப்படிவத்தொகை பெறும் விவரம் தெரியவில்லை என்று தெரிவிக்காத வண்ணம் எந்த விதமான புகாரும் எழாத வகையில் விழிப்புடன் செயல்படுமாறும் மீண்டும் அறிவுறுத்தப்படுகின்றனர். மேலும் இத்தொழிற்கல்வி படிப்புதவி தொகை குறித்து அலுவலக தகவல் பலகையில் விரிவான விளம்பரம் செய்யுமாறும் மேற்கொள்ளப்படுகிறது. மேலும் படிப்புதவி தொகை பெற விரும்பும் ஆசிரியர்களிடமிருந்து முழுமையாக பூர்த்தி செய்ய விண்ணப்பங்களை பெற்று தொகுத்து இவ்வியக்கத்திற்கு இருபத்தி நாலு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள் அனுப்பி வைக்கும்படி அனைத்து மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்கள் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். மேலும் ஆசிரியர்களிடமிருந்து விண்ணப்பங்களை பற்று அனுப்பும் போது கீழ்கண்ட குறிப்புகளை கவனத்தில் கொண்டு விவரங்களை சரிபார்த்து சான்றெடுப்பிட்டு அனுப்பி வைக்குமாறும் அறிவுறுத்தப்படுகிறது. யார் விண்ணப்பிக்கலாம் என்பது பார்க்கும் பொழுது, விண்ணப்பிக்கும் ஆசிரியர்கள் மகன் அல்லது மகள், அரசு அரசு உதவி பெறும் பள்ளியில் பணியில் இருந்து இறந்த ஆசிரியர் ஒரு குழந்தைக்கு ஒரு முறை மட்டும் கல்வி கட்டண தொகை வழங்கப்படும். அரசால் அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகத்தின் கீழ் உள்ள நிறுவனத்தில் தொழிற்கல்வி பட்டப்படிப்பு மற்றும் பட்டய படிப்பு பயிலும் மாணவர்களுக்கு கல்வி கட்டண தொகை வழங்கப்படும். மனுவில் உள்ள அனைத்து களங்கங்களும் முழுமையாக அளவில் சரியான தமிழில் பூர்த்தி செய்திருந்தால் வேண்டும் மற்றும் சரியாக பூர்த்தி செய்யப்படாத மனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது என்றும், தொழிற்கல்வி படிப்பில் கடைசியாக தேர்வெழுதிய மதிப்பெண் சான்றிதழ் நகல்கள் இணைக்கப்பட வேண்டும். அவ்வாறின்றி பெறப்படும் விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படும். அது மட்டுமின்றி தந்தை அல்லது தாய் ஆசிரியர்களாக பணிபுரிந்திருந்தால் மட்டுமே விண்ணப்பிக்க வேண்டும். ஓய்வு பெற்ற ஆசிரியர்கள், இறந்து போன ஆசிரியர்களுடைய குழந்தைகளுக்கு இப்படிப்புதவி தொகை பெற தகுதி உள்ளவர்கள் ஆவார்கள். ஆசிரியர் இல்லாத பணியாளர்கள் விண்ணப்பிக்க கூடாது. விண்ணப்பங்கள் பள்ளி கல்வி இயக்குனர் அலுவலகத்திற்கு வந்து சேர வேண்டிய கடைசி நாள் இருபத்தி நாலு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்றும் சொல்லப்பட்டுள்ளது. ஏற்கனவே படிப்புதவி தொகை ரூபாய் ஐம்பதாயிரம் பெற்ற மாணவர்கள் மீண்டும் விண்ணப்பிக்க கூடாது. சார்ந்த மாணவ மாணவியரின் வங்கி கணக்கு எண் சார்ந்த விவரம் படிவத்தில் பூர்த்தி செய்வது, வங்கி கணக்கு புத்தகத்தின் நகல் பெற்று இணைக்க வேண்டும். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.